நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸாம் வலைக்கும் வரமதுல்லாஹி ஒபரகாதுகோ பல மேலத்தேய நாடுகளில் மாற்றுமத சகோதரிகளுக்கு ஹிஜாப் அணிவித்து அழகு பார்க்கும் விழிப்புணர்வு திட்டம் ஒன்று பிரபலமாகி வருகின்றது அப்படிப்பட்ட பல வீடியோக்களை நமது சமூக தளங்களில் நாம் பரவலாக பார்த்திருக்கின்றோம் அது போன்ற ஒரு அம்சம் தற்போது கேரளாவிலும் பல துறைகளில் நடந்து வருகிறது குறிப்பாக பாடசாலைகளில் தான் இப்படி மாற்று மத சகோதரிகளான ஆசிரியைகளும் மாணவிகளும் ஹிஜாப் அணிந்து தமது சோசியல் மீடியாக்களில் பகிர்ந்து வருகின்றனர் தற்போது வேலை செய்யும் நிறுவனங்களில் கூட ஹிஜாப் அணியும் அம்சம் பிரபலமாகி வருகிறது சக முஸ்லிம்கள் தோழிகளைப் போல ஹிஜாப் அணிந்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இந்து சகோதரி ஹிஜாப் அணிந்து பார்க்கிறார் இந்த ஹிஜாப் அணிந்த பெண் அவரை அவர் ரசிக்கும் அழகு தனி அழகுதான் மஷால அலுவலகத்தில் வேலை பார்க்கும் சக நண்பர்களும் அவரை ஹிஜாப்பில் பார்த்தவுடன் இன்ப அதிர்ச்சி அடைகின்றார்கள் தற்போது எங்குமே முஸ்லிம் தோழி ஒருவரை கொண்டிராத எந்த ஒரு மாற்றுமத சகோதரியையும் காண்பது அரிதுதான் அந்த அளவிற்கு ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையாக பழகி வருகின்றார்கள் எந்த அளவிற்கு என்றால் தாமும் அவர்களைப் போல ஹிஜாப் அணிந்து பார்ப்பது ரமலான் மாதங்களில் அவர்களோடு சேர்ந்து நோன்பு நோட்பது பெருநாள் காலங்களில் பெருநாளை ஒன்றாக கொண்டாடுவது கலந்து கொள்வது பல பல விடயங்களில் கலந்து கொள்வது இவ்வளவு என் தன் சக முஸ்லிம் தோழியின் ஹிஜாப் சற்று விலகி இருந்தாலும் நீ உன் ஹிஜாப்பை சரி செய்து கொள் என்றோ அல்லது நீ முறையாக ஹிஜாப்பை அணிந்து கொள் என்றோ உரிமை எடுத்து அக்கறையாக கூறும் அளவிற்கு அவர்களுடைய தோல் தோழமையும் ஒற்றுமையும் இருந்து கொண்டுதான் வருகிறது மாஷா அல்லா இந்த விடயங்களை பல பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் சகஜமாகவே காண முடிகிறது அவர்கள் இஸ்லாத்தை நேசிக்கும் அழகு உண்மையில் வித்தியாசமானது தான் எல்லாம் வல்ல இறைவன் இப்படி இஸ்லாத்தை நேசிக்க கூடிய மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு அல்லாஹு தாலா ஹிதாயத்தை வழங்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் மற்றும் காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரஹ்மது லாஹி